பெண்களுக்கு 2 தேதி இருக்குது. ஒன்று வந்துட்டு அவங்க பிறந்த தேதி, இன்னொன்று ருதுவானது. ருது அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம அதை மறந்தே கிட்டத்தட்ட 35-40 வருஷம் ஆகுது. ஏன்னா அந்த காலத்தெல்லாம் வந்துட்டு திருமணம் பார்க்கும்போது ஆண்களுக்கு வந்துட்டு பிறந்த தேதியை தொடுவாங்க, பெண்களுக்கு பிறந்த தேதியே கிடையாது. ருதுவானது இதுதான் பார்ப்பாங்க. அது ஒரு காலகட்டத்தில் இப்போ பார்க்குறவங்களுக்கு ருதுனா என்னென்னு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல, வாய்ப்பு இல்லை தெரியறதுக்கு. ருதுனாக்கா பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணது தான் ருது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பார்க்குறது சரியாக தவறானா அது என்னை கேட்டால் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டாக்கா அது சரியான நேரத்தில் யாரும் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கே தெரியாது. அதே குழந்தை, அதுவே குழந்தை தான். அது 11 வயசோ 11லேருந்து 12 13 வயசு வரைக்கும் கூட அது தெரியாது. எந்த நேரத்தில் நடந்து, தூக்கத்துலேயும் நடக்கலாம், ஸ்கூலுக்கு போகும்போது நடக்கலாம், விளையாடும் போது நடக்கலாம். அது விளையாட்டு பிள்ளை தானே, அது எப்போனாலும் இருக்கணும். அது கரெக்ட் டயத்தை ஃபாலோ பண்ணணும், அது தேவையே இல்லை. அதனால் அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை, விட்டுருங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு சம்பவம் கூட சொல்கிறேன். பெண்களுக்கு அதுதான் முக்கியம் வாழ்க்கையில். அது கூட சில பேருக்கு ஒரு சிலது தான்.